ஒரு பாவக்கடலில் மூழ்கிய மனிதன் ஒரு மாபெரும் மகானாக மாறிய கதைதான் இது. Thiruvannamalai யில் பிறந்த அருணகிரி இளமை காலத்தில் தீய வழியில் சென்றார். நடனப் பெண்களுக்காக தனது வாழ்க்கையையும் தாய் இறந்த பிறகு தன்னை பார்த்து கொண்ட அக்காளின் சொத்துக்களையும் வீணடித்தார். வறுமையும் கொடிய தோல் நோயும் அவரை தாக்கியது. ஒரு நாள் பணமில்லாமல் தவித்த போது அக்காள் என்னை விற்று உன் ஆசையை நிறைவேற்றிக் கொள் என்று வேதனையுடன் கூறியதை கேட்டு வெட்கப்பட்டார். தன் தவறுகளை உணர்ந்து இனி வாழ்ந்து என்ன பயன் என்று நினைத்து Thiruvannamalai வல்லாள கோபுரத்தின் உச்சியிலிருந்து கீழே குதித்தார். ஆனால் அவர் கீழே விழாமல் ஒரு தெய்வீக கரம் அவரை தாங்கிக் கொண்டது. அங்கே சாட்சாத் முருகப்பெருமான் அவருக்கு காட்சி தந்தார். முருகப்பெருமான் அருணகிரியின் காதில் சும்மா இரு, சொல்லற என்று சொல்லிவிட்டு ஒரு மாலையை கொடுத்து மறைந்தார். அடுத்த நொடியே அருணகிரியின் தோல் நோய் மறைந்து அவர் ஒரு புனிதராக மாறினார். Murugan இன் அருளை பெற்ற அருணகிரி Thiruvannamalai ஆலயத்துக்குள் சுமார் பன்னிரண்டு ஆண்டுகள் தவத்தில் மூழ்கினார். Murugan அருளால் Arunagirinathar இன் வாழ்வில் நடந்த திருப்பங்கள் என்ன? முருகப்பெருமானின் புகழை பாட அருணகிரிக்கு எப்படி அருள் கிடைத்தது? அதை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.